வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய பொற்காலம் முடிஞ்சிருச்சு. ஸோ தொடர்ந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா, இஸ்லாமியர்கள் நிகழ்த்திய போர்கள் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு யோசித்தேன். சரின்னா அதையே தலைப்பாக வைப்போம். அப்போ முதல்ல இஸ்லாமிய பொற்காலம்னு வச்சோம். இப்போ இஸ்லாமிய போர்க்காலம் அப்படின்னு வைக்கலாமா அப்படின்னு ஒரு சிந்தனை. அப்புறம் நண்பர்கள் பிளேலிஸ்ட்டு பார்க்கும்போது பொற்காலமாக போர்க்காலமானு கொஞ்சம் குழம்பிடும்ல, அதனால் இஸ்லாமிய போர்கள் அப்படின்னு தான் நம்மளோட இந்த புது சீரீஸ்க்கு பேர் வச்சுருக்குறோம். என்ன சார் திடீர்னு இஸ்லாமிய போர்கள் அப்படின்னு? அதாவது நம்ம உலக வரலாறுன்னு எடுத்தோம்னாலே அதை ஒரு 3 பார்ட்டாக 4 பார்ட்டாக பிரிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிமு 3000க்கு முற்பட்ட காலம், சரியா? கிமு 3000க்கு முற்பட்ட காலம்ன்றது ஒரு காலம். அப்புறம் கிமு 3000லேருந்து 2000 வரை உள்ள ஒரு காலம். அப்புறம் அந்த 2000லேருந்து ஒரு கதை கிமு 2000லேருந்து கிமு 500 600கள் உள்ள வர ஒரு காலம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிபியில் உள்ள காலம், கிபியில் உள்ள முதல் 1000 ஆண்டுகள். அப்புறம் கிபியில் உள்ள முதல் 1500வது ஆண்டு வரை, அப்புறம் 1500லேருந்து 2000 வரை. இப்படி நம்ம இந்த வரலாறை நம்ம பல்வேறு காலமாக பிரிக்கலாம். அதில் பார்த்தோம்னா கிமு 3000க்கு முன்னாடி உள்ளது எந்த வரலாற்று சான்றுகளும் கிடையாது. அதாவது வரலாற்று சான்றுகள்னால் நான் சொல்ல போகிறது ஒரு வரலாறாக பார்க்குறதுக்கு எந்த இதுவும் கிடையாது. இந்த ராஜா இருந்தார், அந்த ராஜா இருந்தார், அப்படி இப்படின்லாம் ஒரு சீரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு எந்த ரெக்கார்டும் கிடையாது. அதுக்கு முன்னாடிலாம் யார் இருந்தாங்க, எந்த மாதிரியான ஆட்சி முறைகள் இருந்தது, எதுவுமே நமக்கு தெரியாது. மக்கள் இருந்தாங்க அப்படிங்கிறது தான் தெரியும். அதாவது கிமு 11850வது ஆண்டுலேருந்து ஆரம்பிச்சு, அதாவது தான் பெருவெள்ளம் முடிஞ்சதுக்கப்புறம் உள்ள காலகட்டத்தில் ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இப்போதைய நம் மனிதர்களாக இருக்கக்கூடிய நமது இனம் மட்டும் மிச்சம் இருக்குது. இப்படி மிச்சம் இருக்கக்கூடிய இந்த மனித இனம் ஒவ்வொரு பகுதிகள்லேயும் தனித்தனியான நாகரிகங்களாக உருவாகி அவங்களே தனித்தனியாக டெவலப் ஆகிட்டே போகிறாங்க. இதில் நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, எல்லா பகுதிகளிலும் இந்த பிரமிடுகள் கட்டப்பட்டிருக்கு. பிரமிடுகள்னால் அந்த உயரமான கோபுரங்கள். சுமேரிய நாகரிகத்துலேயும் நம்ம வந்து ஜிகரத் அப்படின்னு ஒன்றை பார்க்க முடியும். அந்த ஜிகரத்தை தான் பைபிளில் வந்து பாபேல் கோபுரம் அப்படின்னு அவங்க கதை விட்டுருப்பாங்க.
எகிப்தில் நமக்கு ஏற்கனவே தெரியும். தென் அமெரிக்க நாடுகளில் பார்த்துருக்குறோம். இந்த மீசோ அமெரிக்கன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நாகரிகங்கள். அங்கேயும் இது மாதிரி கோபுரங்கள் கட்டியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கோபுரங்கள் கட்டியிருக்காங்கன்னா அப்போ என்ன இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இன்னொரு வெள்ளம் வந்தால் எஸ்கேப் ஆகி மேலே உள்ளே போய் தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி கட்டினாங்களா அப்படின்னும் இருக்கலாம். அதுதான் காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு வச்சிங்களேன். அந்த பெருவெள்ளத்தின் தாக்கம் வந்து பயங்கரமாக இருந்திருக்கு. அதனால தான் எல்லா இடங்கள்லேயும் அந்த பெருவெள்ளத்தை சார்ந்து கடவுள் வந்து எங்களை அழிக்க வந்தார், அழிக்க வந்தார்ன்ற மாதிரி ஒரு கதை எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த கதைகளில் பெரும்பாலும் அதை மொத்தமாக ஆட்டையை போட்டு அதை ரொம்ப தனக்கே சொந்தமானதாக மாற்றிக்கொண்டது யூதர்கள் முதல்ல. அப்புறம் யூதர்களோட கதையை அப்படியே கிறிஸ்தவர்களும் எடுத்துக்கிட்டாங்க, இஸ்லாமியர்களும் எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ முதல்ல அந்த கதையை வந்து எங்களோட கதைன்னு சொல்லி திருடினது யார்? யூதர்கள் தான். எப்படி சொன்னோம், அது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். கில்காமேஷ் காலத்துலேயே அதை பற்றின அந்த பெருவெள்ளத்தை பற்றின கதைகள்லாம் ஏற்கனவே வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் இவங்க அதை எடுத்து நோவா கதைன்றாங்க. அந்த நோவா கதையை அப்படியே கிறிஸ்தவத்துக்கும் போகுது, இஸ்லாமுக்கும் போகுதுன்னு பார்த்தோம். இதெல்லாம் ஒரு காலகட்டம். 1800களில், அதாவது கிமு 1800களில் என்ன ஆகுது, அந்த பழமையான நாகரிகங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடுது. எப்படி முடிவுக்கு வந்ததுன்னெலாம் யாருக்குமே தெரியாது. ஒரே காலகட்டத்தில் நம்ம ஆக்சஸ் நதியில் இருந்த நாகரிகம் டப்புன்னு முடிவுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி சுமேரி நாகரிகம் டப்புன்னு முடிவுக்கு வந்துருச்சு. சிந்து சமவெளி நாகரிகம் முடிஞ்சிருச்சு. எல்லாமே அந்த பிரான்ஸ் ஏஜ்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பிரான்ஸ் ஏஜ் முடிஞ்சு அயன் ஏஜ் ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த காலகட்டத்தில் எல்லா நாகரிகங்களும் பட் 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 பட்னு எகிப்து, சுமேரியா, ஆக்சஸ் நதி, சிந்து நதி, சைனாவில் இருக்கக்கூடிய மஞ்சள் நதி, எல்லா நாகரிகமும் அப்படி அப்படியே அப்ரப்டாக நின்றுச்சு. நின்னதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுது, மறுபடி அதுக்கு நடுவில் என்ன நடந்ததுன்றதை பற்றி பெரிய செய்திகள் எங்கேயுமே இல்லை. பல்வேறு மக்கள் பல்வேறு பகுதிகளுக்கு இடம் பெயர்ந்த காலங்கள் இது. அந்த கிமு 1800லேருந்து கிமு 600 அளவு உள்ள காலகட்டங்கள் வந்து பார்த்தோம்னா மக்கள் வந்து ஒவ்வொரு இடங்கள்லேருந்து வேறு வேறு இடங்களுக்கு இடம் பெயர்ந்து போகிறாங்க. மேபி ஒரு பெரிய குடிநீர் பஞ்சம் மாதிரி ஏதாவது வந்திருக்கலாம். இதை வந்து இன்டர் கிளேஷியல் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்போவும் அந்த மொத்த பூமியோட தட்பவெட்ப நிலையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற கடைசி கிளேசியல், இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் இன்டர் கிளேசியல் பீரியட் எப்போ ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 2020. 2020 தான் இப்போ ஒரு கிளேசியல் பீரியட் ஆரம்பிச்சிருக்கு. சேஞ்ச் இன் the climate. அப்போ அந்த மாதிரி அந்த கிமு 1800களில் ஏதோ ஒரு பெரிய கிளைமேட்டிக்கல் சேஞ்ச் ஆகி ஒவ்வொரு மனிதர்களும் எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்தந்த நாகரிகங்களை விட்டுட்டு எல்லோரும் வெளில போயிட்டாங்க. எக்ஸப்ட் எகிப்து மற்றும் சுமேரியா. எகிப்தும் சுமேரியார்களும் எங்கேயும் போகல. ஆனால் அதுக்கப்புறமும் அவங்களே பார்த்தோம்னா பெருசாக ராஜ்யங்களாக எதுவும் உருவாகலை. அந்த ராஜ்யங்களாக மறுபடியும் உருவாகிறது இதே கிமு 600களில் தான் திருப்பி அவங்களும் டெவலப் ஆகுறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் பைபிள் கதைகள்லாம் எழுத தொடங்கியிருக்காங்க. சரியா? எகிப்துலேயும் பார்த்தோம்னா அந்த நாகரிகங்கள் முடிஞ்சு புது நாகரிகங்கள் உருவாக ஆரம்பிக்குது. ஐரோப்பியாவில் நாகரிகங்கள் உருவாக ஆரம்பிக்குது. இந்தியாவில் ஆரியர்கள் வருகை, அந்த இது மாதிரி உள்ள செய்திகள் பூரா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 600கள்லேருந்து 2000 வரை உள்ள காலகட்டம் பார்த்திங்கன்னா ஒரு மதத்தையும் ஒரு கோட்பாடையும் ஒவ்வொரு பகுதியிலையும் நிறுவுவதற்கு எல்லாரும் முயற்சி செய்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுமேரிய நாகரிகங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த ஹமுராபி, அந்த டேரியஸ் இவங்க காலம்லாம் வருது. அதுக்கப்புறம் கிமு 300கள் வரும்போது பார்த்திங்கன்னா அலெக்சாண்டரோட படையெடுப்புகள், இந்த விஷயங்கள்லாம் வருது. இந்தியாவில் பார்த்தோம்னா அதே காலகட்டத்தில் தான் புத்தர், சமணர், ஆசீவகம் எல்லாமே உருவாகக்கூடிய காலங்கள். அப்போது மற்ற இடங்களுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்னென்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் வந்து கிமு 600கள்லேயே இந்த மதம் வந்து ஒரு முக்கிய இடத்த எடுத்துக்கிச்சு. பெரிய பெரிய அரசாங்கங்களே வந்து மதங்களை வந்து நிறுவனப்படுத்துறது அப்படின்ற ஒரு வேலை வந்து இந்தியாவில் வந்து கிமு 600லேயே ஆரம்பிச்சிருச்சு. பௌத்த மதம் வந்து அசோகரால் கிமு 300களில் நிலைநிறுத்தப்படுது. இப்படியே அந்த மதங்களை நிலைநிறுத்தும் வேலைகள் வந்து இந்தியாவில் வந்து கொஞ்சம் முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு. மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய பெரும் மதங்கள் வந்து அந்த 600களில் நிலைநிறுத்தப்படலை, அப்போ தான் உருவாக்கப்படுது. யூத மதம்ன்றது கிமு 600களில் தான் எழுத தொடங்குறாங்க, புஸ்தகங்களாக கொண்டாடுறாங்க, பல்வேறு புராண கதைகளெல்லாம் உள்ள நுழைக்கிறது, இந்த வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதே காலகட்டத்தில் பார்த்தோம்னா இந்தியாவில் வேறு மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. அறிவுத்தளத்தில் இயங்குற மாதிரி இந்த பூஜையெல்லாம் தப்பு, இந்த மாதிரி பலி கொடுக்குறதெல்லாம் தப்பு அப்படின்றதெல்லாம் விவாதித்து சமணம், பௌத்தம் அப்படின்னு அவங்க ஒரு செட் ஆஃப் ரிலிஜன்ஸ் எல்லாம் உருவாக்குறாங்க. இங்கேயும் அப்போதே அரசுகள் உருவாயிருச்சு. ஆனால் அரசுகள்னு அந்த காலகட்டத்தில் உருவாகாமல் இருந்த இடம் எது? அரேபியா. அரேபியாவில் மட்டும் அரசுகள்னு எதுவுமே உருவாகலை. அப்போ வந்து பாரசீகத்தில் இருந்தாங்க. பாரசீகம் வேறு, அரேபியா வேறு, ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கணும் நீங்கள். அரேபியான்றது இப்போவும் அரேபியா தான். பாரசீகம்னு இப்போ நம்ம சொல்கிற அப்போ சொன்னப்பட்ட பகுதிகளோட இப்போ உள்ள பேர் தான் iraq. iraq தான் பாரசீகமாக இருந்தது, பாக்தாத். ஸோ பாக்தாத்தில் வந்து மன்னர்கள் உருவாக வந்துட்டாங்க. ஆனால் அரேபியா பகுதியில் மன்னர்கள்லாம் யாரும் கிடையாது. அதனால தான் நம்ம இஸ்லாமிய போர்கள்னு எடுக்கிறோம். ஏன்னா இந்த 600கள்லேருந்து அதுக்கு அப்புறமும் பார்த்தோம்னா 600களில் வந்து பல்வேறு தளங்களில் பெரிய பெரிய அரசர்களாக எல்லாம் உருவாகி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அரேபியாவில் வந்து எதுவுமே இல்லை.
அவங்க வந்து வெறும் சிறு வியாபார கூட்டமாகவே இருக்கிறாங்க. அந்த வியாபார கூட்டமாக இருந்தாங்கன்றதுலேருந்து அவங்க எப்படி அந்த 600 ப்ளஸ் இன்னொரு 600 முகமது நபி காலம் வரை பார்த்தோம்னா ஒரு 1200 வருஷம். அந்த 1200 வருஷம் வெறும் வியாபார கூட்டமாகவே இருந்தவங்க பின்னர் எப்படி அரசாட்சியாக உருவானாங்க? சில பேர் கேட்கலாம், நீங்கள் இஸ்லாமிய படையெடுப்புன்னு வைக்கலாமே, ஏன் இஸ்லாமிய போர்னு வச்சுருக்கீங்க அப்படின்னு சிலருக்கு சந்தேகம் வரலாம். வேணும்னு தான் வச்சுருக்காங்க. இவங்க மட்டும் என்னென்னா ஆரியர்கள் வருகை அப்படிம்பாங்க. ஆரியர்கள் என்ன இந்தியாவுக்கு வந்த விருந்தாளியா என்ன, வாங்க அப்படின்னு நம்ம போய் யாரோ கூப்பிட்ட மாதிரியும் ஆரியர்கள் வருகை அப்படின்னு இவங்க வரலாறுல எழுதுறாங்கல்ல, அதுக்காக தான் இஸ்லாமிய படையெடுப்புன்னு தான் வைக்கணும். நான் வேணும்னு தான் இஸ்லாமிய போர்கள்னு வச்சுருக்கிறேன். சரியா? அப்போது இந்தியாலையும் பார்த்தோம்னா இப்போ போர்கள்னு எடுத்தோம்னா, அதாவது பொது ஆண்டு தொடக்கத்தில் ஆரம்பித்து 1000வது ஆண்டு வரை வட இந்தியாவில் பெரிய மன்னர்கள் யார் இருந்தாங்கன்னு பார்த்தோம்னா பெருசாலாம் யாருமே கிடையாது. உண்மை அதுதான். நான் குப்தர்கள் மட்டும்தான் நடுவில் அசோகர் அதான் மௌரிய வம்சத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய வம்சமாக வந்தது வந்து குப்தர்கள் மட்டும்தான். அதாவது இந்து மன்னர்கள்னு சொல்கிறதா இருந்தால். அப்போது கனிஷ்கர், குஷானா அவங்கள சொல்ல மாட்டீங்களான்னா அவங்க வந்து ஆப்கானிஸ்தான் ஆக்சுவலாக இன்றைய இந்திய நிலப்பரப்பை சேர்ந்தவர்கள் அல்ல. ரெண்டாவது ஆப்கானிஸ்தான் மட்டும் இல்லை, அவங்க வந்து கிரேக்க வம்சாவளியினர், அவங்க இந்திய வம்சாவளியினர் கிடையாது. ஆனால் அவங்க தான் பௌத்தத்தை பெரிய அளவில் பரப்ப ஆரம்பித்தது. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா புத்தருக்கு சிலைகள் வைக்கும் வழக்கம் வருது. இந்தியாவில் கனிஷ்கர் காலத்துக்கு முன்னாடி சிலை வழிபாடு அப்படின்றதே கிடையாது. சிலை வழிபாடுன்றதே கிடையாது. அப்போ தமிழ்நாட்டில் கூட கிடையாதா சார்னா தமிழ்நாட்டிலையும் கிடையாது. சில கொற்கை அதில் கொற்றவையெல்லாம் கும்பிட்ற பழக்கம் இருக்குதுன்னு சொன்னாங்களே சார், இருந்திருக்கு. ஆனால் அதுக்கும் சிலைகள் இருந்த மாதிரி பெருசாக எதுவும் குறிப்புகள்லாம் இல்லை. ஒரு சில இடங்களில் சில சில சின்ன சின்ன குறிப்புகள் வருதுன்னு வச்சுக்கிங்களேன். பெண் தெய்வ வழிபாடு பற்றி குறிப்புகள் வருது. ஒரு அகநானூறு பாடல் ஒன்றில் வந்து ஒரு தலைவனை பார்த்து தலைவியை பார்த்து ஒரு தலைவி சொல்கிற மாதிரி, தோழி சொல்கிற மாதிரி வரும். நீ தலைவன் வந்து ரொம்ப தூரம் போயிருக்கான் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாத, அந்த மலை வழியாக அவன் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வத்தின் சிலையை பார்க்கும்போது அந்த சிலை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத பார்த்து உன்னோட ஞாபகம் வந்து உன்னை பார்க்க திரும்பி சீக்கிரமாக திரும்பி வந்துடுவான், கவலைப்படாத அப்படின்னு சொல்கிற மாதிரி வரும். ஸோ சிலை வழிபட்டிருக்காங்கன்றதை எடுத்துக்கலாம். ஆனாலும் அந்த பெண் தெய்வ அந்த பாடல் எழுதப்பட்ட காலம் பார்த்தோம்னா கிமு 2ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இருக்க முடியும். ஏன்னா அந்த மலையை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம ஏற்கனவே திருப்பதி இதில் சொல்லியிருக்கோம் அதை, புள்ளிக்குன்றம் அப்படின்னு. அந்த புள்ளிக்குன்றம்னு சொல்லும்போது அந்த புள்ளின்ற மன்னனை பற்றி பேர் வருது. அந்த புள்ளின்ற மன்னன் வந்து களப்பிர மன்னர். களப்பிரர் காலம் வந்து கிமு 200க்கு அப்புறம் உள்ளது. அப்போ அந்த பாடலும் கிமு 200க்கு அப்புறம் தான் எழுதப்பட்டிருக்க முடியும், அதுக்கு முன்னாடி எழுதப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை. சரி, பட்டினப்பாலையில் வருதா அப்படின்னு பார்த்தோம்னா பட்டினப்பாலையில் வருது. பட்டினப்பாலை கரிகால் சோழனோட காலம், அது வந்து கிமுவில் உள்ளது தான், அதில் டவுட்டு கிடையாது. ஆனால் அங்கே கூட வரக்கூடிய வழிபாட்டு முறைகள்லாம் எப்படி இருக்குன்னா குறியீடாக தான் இருக்குது. எப்படி குறியீடாக இருக்குது? வலைகளை விரித்து ஓரமாக வச்சுட்டு ஒரு இடத்துல படையல் போட்டிருக்காங்க அப்படின்னு வருது. பரதவர்கள் எப்படி வழிபட்டாங்கன்னு ஒரு இடத்துல ஈட்டியை நட்டு வச்சு அந்த கேடயத்தை முன்னாடி கவசம் மாதிரி வச்சு அதுக்கு வழிபட்டாங்கன்னு வருது. ஒரு இடத்துல ஏதோ ஒரு கடவுளை தேரில் வச்சு ஊர்வலமாக உள்ளே இழுத்துட்டு தூக்கி கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரி வருது. அந்த ஊர்வலத்தை மாடியிலேருந்து பெண்கள் பார்த்தாங்க அப்படின்னு பட்டினப்பாலையில் வரும். ஸோ ஏதோ ஒரு வழிபாட்டு முறை இருந்திருக்குன்னு தெரியுது. ஆனால் குறிப்பாக சிலை வழிபாடு பரவலாக இருந்த மாதிரி கிடையவே கிடையாது. இந்தியாவில் சிலை வழிபாடுன்றது பரவலாக்கப்பட்டதுக்கு காரணமே கனிஷ்கர்கள் காலம். ஏன்னா கனிஷ்கர்கள் வந்து கிரேக்க வம்சாவளியினர். கிரேக்கர்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே சிலை வச்சு கும்பிட்றது தான் பழக்கம் அவங்களுக்கு. அந்த ஜிஎஸ் தாறு அது இதுன்னு நிறைய கடவுள் வச்சுருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இதே நம்ம வச்சு இப்போ நம்ம இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அவங்க அப்போ வச்சுருந்தாங்க. டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கடவுள்னு வச்சுக்கிங்க. இதை வந்து அறிஞர் அண்ணா வந்து மாஜி கடவுள்கள் அப்படின்னு ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். என்ன அர்த்தம்னா எல்லா கிரேக்க கடவுள்களையும் சொல்லி இந்த கடவுள்லாம் நம்மளை மாதிரியே இங்கே நம்ம இப்போ வழிபட்டுக்கிட்டு இருக்க மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கடவுள் வச்சுருக்காங்க. அவங்க அதெல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க, மாஜி கடவுள்களாக மாறிவிட்டது. இப்போல்லாம் அவங்களாம் ஒரே கடவுளை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தான் இன்னும் லூஸ் மாதிரி சொல்லி ஏதாவது ஒவ்வொரு ஆள் ஆளுக்கு ஒரு சிலையை வச்சுட்டு கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு அதை விரிவாக விளக்கி மாஜி கடவுள்கள்னு அண்ணா வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இந்தியாவை பொறுத்தவரை வட இந்தியாவில் கனிஷ்கர், அதாவது மௌரியர்கள், கனிஷ்கர்கள், அதுக்கு அடுத்தால அதாவது கனிஷ்கர் இல்லை குஷானர்கள். கனிஷ்கர் வந்து ரொம்ப ஃபேமஸான ராஜா அதில். அதுக்கப்புறம் குப்தர்கள். குப்தர்களுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா ஒருத்தரும் கிடையாது, யாருமே கிடையாதுன்னா எந்த ராஜாவும் கிடையாது. இவங்க சும்மா அடிச்சு விடுவாங்க, அந்த ராஜா அப்படி சண்டை போட்டார், இந்த ராஜா இப்படி சண்டை போட்டாருன்னு. அங்கே வடக்க இருந்த ராஜா பூரா ஒரு ஒரு ஊருக்கு ஒரு தலைவர் மாதிரி ஒரு ராஜா, அவ்வளோதான் இருந்தாங்க. கனோஜுக்கு ஒரு ராஜா, பக்கத்தில் டெல்லியில் ஒரு ராஜா, இந்த பக்கத்தில் இந்த ரஜபுத்தில் இந்த ஊருக்கு ஒரு ராஜா, அந்த ஊருக்கு ஒரு ராஜான்னா ஒத்த ஒத்த ஊருக்கு தான் ஒரு ராஜா இருந்தாங்க. அதுக்கப்புறம் வட இந்தியாவில் மிகப்பெரிய அரச வம்சமாக வந்தது வந்து ஹர்ஷவர்தனர். அந்த வம்சத்துலேயும் அவர் ஒரே ஒரு ஆள் தான், வேறு யாரும் கிடையாது. அதுக்கப்புறம் எடுத்தோம்னா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் யார் வர்றாருன்னா மராட்டிய மன்னர் சிவாஜி தான் வர்றார்.
மராட்டிய மன்னர் சிவாஜியை வட இந்தியாவில் சேர்க்க முடியாது, அவர் தென்னிந்தியா தான் சொல்ல முடியும். ஏன்னா மராட்டான்றது தென்னிந்தியாவோட தான் நெருக்கமான பகுதி, குஜராத் தான் வட இந்தியாவுக்கு போயிடும். ஸோ வட இந்தியான்னு இவங்க சொல்லிக்கொள்ளக்கூடிய இந்த ஆரியவர்த்தம் அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்களே, அங்கே கிட்டத்தட்ட 2000 வருஷத்தில் யாருமே ராஜாவாக இருந்ததே கிடையாது, குப்தர்கள் ஒரு ஆளை தவிர. ஆனால் நமக்கு சொல்கிறது என்ன சொல்கிறது, இந்து தேசம், இந்து பாரதம், பாரத மண் அப்படி இப்படின்னு அடித்து விடுவாங்க. குப்தர்கள்னு ஒரு சின்ன வம்சம் ஒரு 200 வருஷமாக என்னவோ இருந்தது. அதை தாண்டி வட இந்தியாவில் இந்து மதத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய மதமாக வச்சுக்கொண்டு எந்த ராஜாவுமே இல்லை. மொத்தமே குப்தர்களுக்கு அப்புறமா வட இந்தியாவில் ராஜாவாக இருந்தாருன்னு சொல்கிறதா இருந்தால் ஓரளவுக்கு சிவாஜியை சொல்லலாம், வேறு யாரும் கிடையாது. அப்புறம் மத்திய இந்தியாவில் சாளுக்கியர்கள் இருந்தாங்க. அதாவது சாளுக்கியர்கள், ஹர்ஷவர்தனன், கீழே நம்ம வந்து தமிழகத்தில் பல்லவர்கள், இவங்க 3 பேருமே ஒரே காலகட்டத்தில் இருந்தவங்க. சரிங்களா? இஸ்லாமிய போர்கள்னு சொல்லிட்டு நம்ம வேறு ஏதோ பேசிகிட்டே இருக்கோம்னு நினைக்கிறேன். அல்ல, எல்லாத்தையும் ஒரு அளவுக்கு பார்த்து மேலோட்டமாக சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த 500 ஆண்டுகள் வந்து போர்களின் காலம். உலகம் முழுதும் பார்த்திங்கன்னா ஒரே சண்டை. இந்த ரெண்டாவது முதல் 1000 வருஷம் பார்த்தோம்னா மதங்கள் பரப்புகிற வேலை. அந்த பக்கம் கிறிஸ்தவ மதம் அது முடிஞ்சு அது ஒரு பக்கம் பரவிட்டே இருக்கும்போது ஒரு 500 வருஷம் கழித்து முகமது நபி வந்து இஸ்லாமிய மதம், இதெல்லாம் இங்கே பரவிட்டு இருக்கும்போது இந்தியாவில் என்ன ஆகுது, 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வைதிக மதத்தை பரப்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஆதிசங்கரர். இந்த 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் ஆதிசங்கரர் வந்து இதை பரப்ப ஆரம்பிக்கிறார். ஸோ இப்படி எல்லாரும் மதத்தை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. 1000வது ஆண்டு வரும்போது மதத்தை பரப்பும் வேலை முடிஞ்சிருச்சு. அங்கங்கே எல்லாம் அவங்கவுங்க இதுதான் நம்ம ரிலீஜன் அப்படின்னு எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சண்டை. நான் வரேன் பாரு, ஒன்றா அடித்து காலி பண்ணுறேன் பாரு, ஒன்றா அடித்து காலி பண்ணி ஒன்றா ஏன் மதத்துக்கு சேர்க்குறேன், நீ வந்து உன்னை அடித்து நீ வந்து என்ன அடிச்சேன்னா நான் தோற்று போனேன்னா உன் மதத்துக்கு வரேன், இப்படின்னு சுற்றி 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 உலகம் பூரா பார்த்தீங்கன்னா ஒரே சண்டை தான். அந்த கிபி 1000வது வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே சிலுவை போர். இந்த பக்கம் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு சண்டை, இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ராஜராஜன் வந்து இருக்கிற எல்லா இடத்தையும் பிடிச்சி அவர் சைவ மதத்தை பரப்பிக்கிட்டு அப்படி இந்த பக்கம் இங்கே இந்த பக்கம் போகுது. இப்படியே எல்லா பகுதியிலையும் அந்த 1000வது வருஷத்துலேருந்து ஒரே சண்டை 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 தான். அது அந்த சண்டைகள் கடைசியாக எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் உலக யுத்தம் வர்ற வர சண்டை தான். 1000வது வருஷத்தில் ஆரம்பித்த நாடு பிடிக்கும் வேலைகள் கடைசியாக முடிவுக்கு வந்தது எப்போது? 20ஆம் நூற்றாண்டில் வந்து தான் முடியுது. 10ஆம் நூற்றாண்டுலேருந்து 20ஆம் நூற்றாண்டு வரை ஃபுல்லாக சண்டை. இப்போ 20ஆம் நூற்றாண்டுலேருந்து என்னென்னா வணிகம், எல்லா பக்கமும் உலகம் பூரா எல்லா பிஸ்னஸையும் நம்ம கைக்குள்ளே கொண்டு வர முடியுமா அப்படின்னு கார்ப்பரேட் யுகமாக மாறிடுச்சுன்னு நம்ம வேணால் இதை சொல்லலாம். இதில் முகமது நபி காலத்துக்கு அப்புறம் அந்த இஸ்லாமியர்கள் எப்படி ஒரு ராஜ்யத்தை உருவாக்குனாங்க அவங்களுக்குன்னு. ஏன்னா முகமது நபி காலம் வர அங்கே வந்து ராஜ்யமே கிடையாது, அரசாங்கம்னு எதுவும் கிடையாது. சும்மா எல்லாம் கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க. இவங்க ஒரு இனக்குழு, அவங்க ஒரு இனக்குழு, அந்த இனக்குழு இனக்குழுவுக்கு இனக்குழு அடி வெட்டு குத்து. வருஷத்துக்கு ஒரு நாள் ஒரு மாதம் mecca வில் வச்சு பண்டிகை. அந்த ஒரு மாதம் பண்டிகை தான் பின்னாடி ரம்ஜானாக மாறிடுச்சு, சரிங்களா? பக்ரீத் வந்து வேறு ஒன்றும் கிடையாது. ஆபிரகாம் வந்து யூதர்களோட கதை. ஆபிரகாம் வந்து ஐசக்கை கொண்டு போய் மலை மேலே வச்சு வெட்ட போனார், கடவுள் வேணான்னு தடுத்தார் அப்படின்றது. அதை வந்து அராஃபத் மலையில் தான் நடந்தது அப்படின்னு சொல்லி இவங்களும் இஸ்லாமியர்களும் அதை பக்ரீத்னு வச்சுக்கிட்டாங்கன்னு. நீங்கள் ரம்ஜான் வந்து அது முதல்ல இனக்குழுக்களாக இருந்த காலத்திலேயே mecca வில் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு மாதம் அங்கே பண்டிகை கொண்டாடுவாங்க. அந்த பண்டிகை கொண்டாடும்போது தான் வெட்டுக்குத்து நடக்கும், கலவரம் நடக்கும், எல்லாம் நடக்கும். அப்படி வெறும் அதாவது குறுநில மன்னர்கள்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு மன்னர் அப்படின்ற கான்செப்டே கிடையாது. வெறுமன வியாபாரிகள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குழுவாக இருப்பாங்க, அப்படியே போவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க. படை வீரர்கள் வச்சுருந்தாங்கன்னா வச்சுருந்தாங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, வச்சுருந்தாங்க. எதுக்காகன்னா கொண்டு போகிற பொருள்களை வேறு யாரும் கொள்ளையடிச்சிடக்கூடாது. அப்போ கொண்டு போகிற பொருளை வேறு யாராவது கொள்ளையடிச்சிட்டோன்னா என்ன பண்ணுறதுக்குன்னு ஒரு படை வச்சுருந்தாலும் முகமது நபி காலத்தில் அந்த படைகளை வச்சுக்கிட்டு தான் அவரை கொல்றதுக்கு தேடினாங்க. அதுவும் ஒரு தடவை ரெண்டு தடவைலாம் இல்லை, ஒரு 6-7 தடவை நடந்திருக்கு. அதுவும் பெரிய பெரிய சண்டைகள்லாம் தான். அந்த சண்டைகள்லாம் என்ன, அதெல்லாம் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, அவர் காலத்துக்கு பிறகு இதை வந்து ஒரு சுல்தானேட்டாக மாற்றணும், காலிஃபா அப்படின்ற வார்த்தையை எப்படி உருவாக்குனாங்க, அதுக்கப்புறம் எத்தனை caliphate வந்தது, அந்த காலிஃபேட்லேருந்து அவங்க எந்த பக்கம்லாம் போய் சண்டை போட்டாங்க, அந்த காலிஃபாஸ் வந்து எப்போ வர சண்டை போட்டிருக்காங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் பக்கம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1500 வரை சண்டை போட்டிருக்காங்க. அப்போ தான் சண்டை போட்டு தான் கடைசியாக ஒட்டாமன் சுல்தானேட்னு கடைசியாக உருவாக்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சுல்தானேட் வருதுன்னு வச்சிங்களேன். இப்போ அதை அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். அதோட தொடர்ச்சியாக முகலாயர்களையும் பார்ப்போம். ஏன்னா முகலாயர்களும் இஸ்லாமியர்களாக இருந்து அப்புறமா இந்தியாவுக்கு வந்தவங்க. இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் இருந்த இந்து மன்னர்களெல்லாம் அடித்து போட்டு அவங்க ஜெயிக்கலை. அவங்க ஜெயிச்சது வந்து அதுக்கு முன்னாடியே வந்திருந்த முஸ்லீம்ஸை தான் ஜெயித்தாங்க. ஏன்னா பாபர் வந்தது 1526ங்க, சரியா? கஜினியெல்லாம் வந்து 10ஆம் நூற்றாண்டுலேயே வந்துட்டான். 10ஆம் நூற்றாண்டுனா 900லேயே வந்தாச்சு. 900ல் ஆரம்பித்து இஸ்லாமியர்கள் எல்லா பக்கமும் பரவுறாங்க. இந்த பக்கம் இப்படி கிழக்கு பகுதியாகவும் பரவுறாங்க, அந்த பக்கம் மேற்கு பகுதியிலையும் பரவுறாங்க. வடக்கு போகிறதுக்கு அதுக்கு மேலே இடம் இல்லை, தெற்கு போகிறதுக்கும் அதுக்கு மேலே இடம் இல்லை, எல்லாம் கடல். அதனால் ரெண்டு சைட்லேயும் பரவிக்கிட்டே போகிறாங்க. அப்போ இந்த போர்கள்லாம் எப்படி நடந்தது, எதன் அடிப்படையில் நடந்தது? பெரிய லட்சியத்தோடலாம் ஒன்றும் இல்லை.
முதல் லட்சியமே என்னென்னா சர்வைவல். முதல்ல தான் உயிரோடு இருக்கணும். எல்லோரும் நம்ம நினச்சிக்கிறது சண்டைன்னா வெறி கொண்டு போகிறாங்க. முதல்ல தான் உயிரோடு இருக்கணும், அதுதான் சண்டையில் முக்கியம். அதுக்கு அப்புறம் தான் ஜெயிக்கிறத பற்றிலாம் யோசிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி சண்டைகள்லாம் எப்படி நடந்தது, எதனால் நடந்தது, எங்கெங்கே போனாங்க இந்த போர்கள், அதில் குறிப்பாக இஸ்லாமிய போர்கள்னு நம்ம எடுத்துக்கிறோம். எதுக்கு அப்படி எடுத்துக்கிட்டோம்னா என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இங்கேருந்து அப்படியே மேற்கு பக்கம்லாம் போய் எங்கெல்லாம் சண்டை போட்டாங்கன்னு வரும்போதே ஐரோப்பியர்களோட போரும் அதுக்குள்ளே சேர்ந்துடும். அதே மாதிரி இந்த பக்கம் அவங்க கிழக்கு பக்கத்தில் எங்கெல்லாம் வந்தாங்கன்னு வரும்போது இந்தியாவோட போர்களும் அது உள்ளே வந்துடும். கரெக்டுங்களா? சில பேர் வேறு அதில் ஒரு உடான்ஸ்லாம் வேறு விடுவாங்க. ராஜேந்திர சோழன் மட்டும் கொஞ்சம் பிளான் பண்ணி அப்படி அந்த பக்கம் போயிருந்தான்னா முகமது கஜினியவே காலி பண்ணியிருக்கலாம். அப்படி உண்மைதான், காலி பண்ணியிருக்கலாம், இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ராஜேந்திரனோட படை வந்து 9 லட்சம் வீரர்கள், கஜினி முகமதோட படைகள் வந்து வெறும் 25,000 வீரர்கள் தான். அதனால் சிம்பிளாக அடித்து காலி பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் அந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்காருன்னு இவருக்கு தெரியாது, இவர் இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்காருன்னு அவருக்கும் தெரியாது. அதுதான் நிஜம். சரியா? அவர் அது மேக்சிமம் அவர் வந்து மதுரா வர வந்திருக்கிறார் உத்தரப்பிரதேசத்தில். இவர் மேக்சிமம் வடக்குன்னு போனது வந்து கங்கை வர போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. கங்கை, கலிங்கம் இந்த தூரம்லாம் இதுக்கும் அதுக்கும் உள்ள டிஸ்டன்ஸே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டருங்க. அவ்வளோ தூரத்துக்குலாம் இது வந்து இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்தியே போயிருக்காது. முதல்ல அங்கே ஒரு பெரிய ராஜா வந்துகிட்டு இருக்கான்ப்பா, இங்கே ஒரு பெரிய ராஜா வந்துட்டு இருக்கான்ப்பா அப்படின்னு செய்தியே முதல்ல போயிருக்காது. அதுவும் போக நம்ம ஏற்கனவே சொன்னோம், சோழர்களுக்கு வந்து சண்டைன்றது வந்து நாடை பிடிக்கிறது இல்லை, இஸ்லாமியர்கள் வந்து இடத்த பிடிக்கிறது தான் மெயினாக வச்சுருந்தாங்க. ஏன்னா அவங்களோடது ஃபுல்லாக பாலைவனம், அதனால் வேறு செழிப்பான பகுதிகளை போய் இப்போ பிடிச்சி செட்டில் ஆகலாம் அப்படின்றது தான் அவங்களோட ஐடியா. இவங்களோட வேலை வந்து கடல் தான் மேலே, கடல் வணிகம் தான் சோழர்களுக்கு. அதனால் இவரும் அவரும் சந்திச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. சந்திச்சு இருந்தால் அப்படின்னு சில பேர் கேட்பாங்கல்ல, அப்படி சந்திச்சிருந்தால் சொல்ல முடியாது, சோழர்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா படையோட சைஸ் பெருசு, ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். ஏன்னா துப்பாக்கி பீரங்கி இதெல்லாம் பாபர் காலத்தில் உள்ளே வர்ற வர படையோட சைஸை வச்சு தான், சைஸு ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸு இது ரெண்டை வச்சு தான் அவங்க ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. கரெக்டாக? அதுவும் 1800களுக்கு அப்புறம் தான் துப்பாக்கிகள்லாம் இன்னும் கொஞ்சம் நவீனமாகி அதுக்கப்புறம் தான் வந்து துப்பாக்கி வந்து ஒரு முக்கியமான ஆயுதமாக மாறுது. அதுக்கு முன்னாடியும் துப்பாக்கி ஒரு முக்கியமான ஆயுதம்னு சொல்ல முடியாது, ஒரு வலிமையான ஆயுதமாக இருந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சிருந்தால் ஒரு வேளை அப்படின்னா இந்தியா பூராமே தமிழ்நாடாகவே மாறி இருந்திருக்கலாம், வாய்ப்பு உண்டு. ஆனால் அது நடக்கலைன்னு வச்சிங்களேன், நடக்காத கதையை பற்றி பேசி என்ன பண்ணுறது? ஸோ இப்படியாக இவங்க மேற்கு பக்கம் இவங்க என்னெல்லாம் சண்டைக்கு போனாங்க, கிழக்கு பக்கம்லாம் இவங்க என்ன சண்டைக்கு போனாங்க, எதுக்காக முதல்ல போனாங்க, போனதன் மூலமாக உலகத்தில் நடந்த மாற்றங்கள் என்ன, இது எல்லாத்தையும் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வாரங்களில் பார்ப்போம். இன்றைக்கி உள்ளதை முதல் அறிமுக உரையாக வைத்து கொள்ளுங்கள்.
தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் 6 பகுதிகள். வாங்காத நண்பர்கள் உடனடியாக வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த நீங்கள் புத்தகம் வாங்கும் விஷயத்தில் 2 நடக்கும். உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற இது வெப்பன், இது பணம் வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற ரிசோர்ஸ். அந்த ரிசோர்ஸை வச்சு தான் இந்த சேனல் நடத்த முடியும். அதனால் கண்டிப்பாக புத்தகங்கள் வாங்க மறந்து விடாதீர்கள். தோழர் அமுதா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றே உங்கள் ஆர்டரை பதிவு செய்து ஆதரவை தாருங்கள். பகுதி 7, 8 வந்து பிரிண்டிங் முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னாங்க. இன்னும் 2 நாளில் பைண்டிங்லாம் முடிஞ்சு வந்துடும். வந்தவுடன் முன்பதிவு செய்த நண்பர்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். இந்த தடவையாவது கரெக்டான தேதிக்கு அனுப்பிச்சிருவோம், சரியா? அதே மாதிரி இன்னும் முன்பதிவு செய்யாத நண்பர்கள் உடனடியாக முன்பதிவு செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். பகுதி 7 பைபிளோட கடைசி பகுதி புதிய ஏற்பாடு, பகுதி 8 பகவத்கீதை. ஸோ இந்த 2 நூல்களையும் இன்றே ஆர்டர் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.